நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
Madurai மாநகராட்சி பழங்காநத்தம் அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்ட கொழுக்கட்டையில் கரப்பான் பூச்சி இருந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஜெகநாத். வணக்கம் ஜெகநாத், இதற்கு அங்கன்வாடி மையத்திலிருந்து ஏதேனும் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள்.
வணக்கம். Madurai பழங்காநத்தம் பகுதியில் செயல்பட்டு வரும் அங்கன்வாடியில் ஏராளமான சிறுவர் சிறுமியர்கள் வந்து பயின்று வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று காலை அங்கு பயிலக்கூடிய சிறுவர் சிறுமியர்கள் வந்து சத்துணவு மாவு மூலமாக தயாரிக்கப்படும் கொழுக்கட்டைகள் வந்து வழங்கப்பட்டுள்ளன. இதனை வீட்டிற்கு எடுத்து சென்று உண்டு கொள்ளலாம் என்று அவர்கள் வந்து நினைத்திருக்கிறார்கள். திடீர்னு என்ன பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டைக்குள்ளே வந்து கரப்பாம்பூச்சி வந்து உயிருடன் உயிரிழந்த நிலையில வந்து அவர் காணப்பட்டிருக்கிறது. இதனை பார்த்த சிறுமி வந்து அவரது தாயாரிடம் வந்து கொழுக்கட்டையில் வந்து பூச்சி இருப்பதாக கூறிய போது அதனை பிரித்து பார்த்து தாயார் வந்து கொழுக்கட்டைக்குள் கரப்பான் பூச்சி இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதனால் பதட்டம் அடைந்த சிறுவனின் தாயார் வந்து அருகே உள்ள அரசு மருத்துவமனைக்கு சென்ற போது அங்கு மருத்துவர்கள் இல்லை என கூறியதால் திருப்பரங்குன்றம் அரசு மருத்துவமனைக்கு செல்லுமாறு கூறிய நிலையில் தற்போது சிறுமியை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். நல்வாய்ப்பாக சிறுமி வந்து கொழுக்கட்டையை வந்து உண்பதற்கு முன்பாக கரப்பான்பூச்சி இருப்பதை வந்து கண்டு பிடித்து விட்டதால் குழந்தைக்கு உடல் உபாதைகள் ஏற்படவில்லை. இந்த நிலையில் அங்கன்வாடி பணியாளர் வந்து அவசர அவசரமாக அங்கிருந்து வெளியேற்றினார்கள். Madurai யில் தற்போது அங்கன்வாடியில் வழங்கப்பட்ட கொழுக்கட்டைகள் வந்து கரப்பான்பூச்சி இருப்பது பெற்றோர் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது இதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.